சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முக்கியமான தலைமைகளும் பதறிய நெற்றன்யாகவின் பயங்கரவாத அரசும் இது அல்ல ஹமாஸ் இன் இனி நெற்றன் யாகவின் அரசு கலைக்கப்படும் அடுத்த கட்ட நகர்வுகளை எவ்வாறு அமையப் போகின்றன தோல்வியை ஒப்புக்கொண்ட இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் அரசியல் தலைமைகளும் இராணுவ தலைமைகளும் ஐநாவின் பாதுகாப்பு சபையில் இரண்டாவது முறையாகவும் முன்மொழி ஒன்றினை முன்வைத்திருக்கும் அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களுக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் ஹெஸ்புலாய் ராணுவத்தினர் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோலை இராணுவத்திடம் இருக்கக்கூடிய உருப்படியான ஒரே ஒரு படை அவர்களுடைய விமானப்படை படைதான் பலஸ்தீனிய மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகளுடன் போராட முடியாத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகளை பயங்கரவாத இராணுவம் அவர்களுடைய விமானப்படையை பயன்படுத்திய பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது இவ்வாறு போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாத இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பிணப்படுகளை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோலை இராணுவத்திடம் இருக்கக்கூடிய விமானப்படையும் பலமிலந்து போகுமாக இருந்தால் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பூஜ்ஜியமாக மாறிவிடும் இதற்கமைவாகவே தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் விமான தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காக ஹிஸ்புலா ராணுவத்தினர் தொடர்ச்சியான வான் பாதுகாப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள் தெற்கு பிரதேசத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களின் இனப்படுகொலை தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காக ஹிஸ்புலா ராணுவத்தினர் தற்போது வான் பாதுகாப்பு அமைப்புகளை தொடர்ச்சியாக களமிறக்கி வருகின்றார்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு ஹிஸ்புலாய் ராணுவத்தினர் இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை களமிறக்கி இருந்தார்கள் அதே போன்று நேற்றைய தினமும் தெற்கு பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த போர் விமானங்கள் முழுமையாக தெற்கு பிரதேசத்திலிருந்து வெளியேறி

படைகளை அதிகமாக செய்கின்றனர் அதே போன்று ஒவ்வொரு இராணுவ தளங்களிலும் நிலத்திருடர்களுடைய வீடுகளிலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வாக்குகளைப் போன்று கொலை செய்யப்பட்டு வருவதாகவும் இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் சமூக ஊடக வலைதளங்களில் கருத்துக்களையும் பதிவு செய்துள்ளார்கள் அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஹிஸ்புலா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக வேற்றியாடி வருகின்றார்கள் அத்தோடு ராணுவத்தினர் கோலன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தளத்தினை இலக்கு வைத்தும் அதனையான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள் இவை தொடர்பான காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன் அதேபோன்று போன்று பிரதேசமான நகரியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய படையணிக்கு சொந்தமான தலைமையகத்தை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலினால் குறித்த தலைமையகமானது முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டு ஆக்கப்பட்டுள்ளது இவை தொடர்பான காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன் மேலும் இன்று காலையிலிருந்து மாலை வரை ஹிஸ்புலா ராணுவத்தினர் ஐந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து உறுக்கான தாக்குதல்களையும் தாக்குதல்களையும் பேவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும் நேற்றிரவு பல முக்கியமான தரமான மகிழ்ச்சியான செய்திகள் வெளியாகி இருந்தன இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் ஆக்கிரமிப்பின் அரசியலிலும் சர்வதேச அரசியலிலும் ஏற்படுத்தக்கூடிய பல மிக முக்கியமான தரமான சம்பவங்கள் நடைபெற்றிருந்தன இதிலே முதலாவதாக அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு கீழால் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் ஆதிக்கத்திற்கு கீழால் இருந்து ரஷ்யாவுக்கு எதிராகவும் செயற்பட்ட ஐரோப்பிய தலைமைகள் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளார்கள் ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதித்து உக்ரைன் நாட்டிலே போரினை ஏற்படுத்தி உக்ரைனுக்கு எல்லாவிதமான ஆதரவுகளையும் வழங்கி உலக சீர்களுக்க மற்றும் ஐரோப்பாவினை அமெரிக்காவின் ஆதிக்க பிரதேசமாக மாற்றுவதற்கு வேலை திட்டங்களை அடைந்துள்ளார்கள் அடைந்த தலைவர்கள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றார்கள் நேற்றிரவு அதிபர் பாராளுமன்றத்தையும் கலைத்துள்ளார் மேலும் அவசரமாக அடுத்த கட்ட தேர்தலை எதிர்பார்ப்பதாகவும் அறிவித்துள்ளார் அதே போன்று இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு ஆக்கிரமிப்புக்கு முக்கியமாக நெற்றியாக ஜெர்மனி அரசானது எல்லாவிதமான உதவிகளையும் வழங்கியிருந்தது மேலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு

அமைதிக்கு எதிராக அமெரிக்கா ஐரோப்பாவிலும் வீழ்ச்சியடைந்து வருகின்றது மேலும் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக கிளமிறங்கியிருந்த ஐரோப்பிய தலைமைகள் வெற்றி பெற்றிருப்பது வெற்றியாகவும் பார்க்கப்படுகின்றது ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ளலாம் எனவே

ஜூன் எட்டாம் தேதி தான் பதவியிலிருந்து முழுமையாக விலகுவதாகவும் அவசர கால அரசாங்கத்திலிருந்தும் போர் முழுமையாக விலகுவதாகவும் விதித்திருந்தார் ராஜினாமா செய்வதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருந்தார் இந்த சமயத்தில் தான் பிரதேசத்திலே நான்கு அஸ்திரேலிய பணைய கைதிகள் மீட்கப்பட்டார்கள் இவ்வாறு நான்கு அஸ்திரேலிய பணிய கைதிகள் மீட்கப்பட்டதை தொடர்ந்து பென்னி கான்ஸ் தன்னுடைய ராஜினாமாவை ஒத்தி வைத்திருந்தார் அதாவது பென்னி கான்ஸ் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்யக்கூடாது என்பதற்காக தான் நான்கு பணைய கதிகளை மேற்றெடுக்கக்கூடிய நடவடிக்கையையும் ஜூன் எட்டாம் தேதி வைத்திருந்தார் மேலும் இதன் மூலமாக பென்னிகான்ஸ் பதவியிலிருந்து வக மாற்றார் என்றும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு மக்களும் எல்லாவிதமான ஆதரவுகளை தனக்கு வழங்குவார்கள் என்றும் நெட்ன்யாவோ எதிர்பார்த்திருந்தார் ஆனால் நான்கு பணைய கதிகளை நெசன்யாவும் மேற்றெடுத்து ஓரிரும் அடைத்தாலங்களுக்குள்ளேயே நெட்யாவினுடைய அனைத்து கொண்டாட்டங்களும் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டன இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு நிலத்திரர்கள் வீதியிலே இறங்கி நெசன்யாவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள் மேலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு எதிர்க்கட்சி தலைவர்களும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு நெற்றன்யாவுக்கு எதிரான கருத்துக்களையும் வெளிச்சிருந்தார்கள் எட்டு மாத போருக்கு பிறகு நான்கு பனைய கைதிகளை மேற்றெடுத்திருப்பது மிகப்பெரிய வெற்றியை அல்ல என்பதனை இஸ்ரேலிய நிலத்திருடர்களும் புரிந்து கொண்டுள்ளார்கள் மேலும் இது மிகப்பெரிய தோல்வி என்பதனையும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் அரசியல் கட்சிகளும் புரிந்து கொண்டிருந்தார்கள் இதனால் தான் நெற்றன்யாகுவின் அனைத்து வெற்றி கொண்டாட்டங்கள் ஓரிரு மனித ஆலங்களுக்குள்ளே முடிவுக்கு கொண்டு வரப்பட்டன அப்போது நேற்றைய தினமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்கள் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள் நெற்றன்யாகு உடனடியாக பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினருடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு ஏனைய பணைய கைதிகளை உருடன் மீற்றெடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகளை முன்வைத்து உக்கிரமான

கொண்டிருந்தார்கள் இப்படியான நிலைமையிலும் தற்போது காடி ஐசன் கோட் தன்னுடைய பதவியினை முழுமையாக ராஜினாமா செய்துள்ளார் இஸ்ரேலிய போர் அமைச்சரவையில் இருந்தும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார் மேலும் இவர் பதவியினை ராஜினாமா செய்யும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார் நெட்டன்யாகுவின் தலைமையிலான அரசு போரின் இலக்குகளை அடைவதற்கு தேவையான தீர்க்கமான முடிவுகள் எதையுமே எடுக்கவில்லை நெட்டன்யாகுவின் சுயநல தேவைக்காகத்தான் அவர் எல்லாவிதமான முடிவுகளையும் எடுத்திருந்தார் மேலும் நெட்டன்யாகுவின் இந்த முடிவுகள் மூலோபாய தோல்வியை ஏற்படுத்தியுள்ளது தொடர்ச்சியாக நெட்டன்யாக இவ்வாறு செயற்படுவது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவினை ஏற்படுத்தும் என்றும் காடி ஐசன் கோட் தெரிவித்துள்ளார் இவ்வாறு இரண்டு

உண்மையிலேயே நாங்கள் வரலாற்றிலே மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளோம் காசாவின் மாத போரானது எங்களை மிகப்பெரிய பேரழிவுக்குள் கொண்டு சென்று அரசினால் எந்தவிதமான முடிவுகளையும் எடுக்க முடியாது அடுத்த கட்ட முடிவுகளை எடுப்பதற்கான ஆதரவு நெற்றன் யாக அரசு முழுமையாக இழந்துவிட்டது எனவே இந்த நாட்டினை அழிவு பாதையில் இருந்து மீட்டெடுக்க வேண்டுமா இருந்தால் அவசரமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அவசரமாக தேர்தலை நடத்த வேண்டும் மேலும் இஸ்ரேலில் அவசரமாக தேர்தலை மேற்கொள்வதற்கான அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் நாங்கள் மேற்கொள்ள அவசரமாக தேர்தலை நடத்துவதற்காக வீதியில் இறங்கி நாங்கள் போராடப் போகின்றோம் முயற்சியாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார் மூத்த தலைவர்களில் தெரிவித்துள்ளார் இன்று ஆக்கிரமிப்பின் தலைமைகள் தங்களுடைய ராஜினாமா செய்திருப்பது ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய அரசியல் தோல்வியை மேலும் இதற்கு பிறகு பல தலைமைகள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்வார்கள் என்றும் முழுமையாக சிதைத்துவிடும் என்றும்பு தங்களுடைய உறுதியான தன்மை மற்றும் அவர்களுடைய ஏற்பட்டதாகும் மேலும் இதன் மூலம் அடைந்திருக்கின்றது என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம் என எதிர்ப்பு ஒரு எனவே தற்போது அவசர கால பயங்கரவாத இருக்கக்கூடிய முக்கியமான தலைமைகள் வெளி அவர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்யும் அவர்களுடைய தோல்வியையும்

தளபதியை ஒப்புக்கொண்டுள்ளார் ஆனால் நேற்றைக்கு முன்தினம் நான்கு இஸ்ரேலிய மிகப்பெரிய வெற்றி மிகப்பெரிய வெற்றி அதிரடியான செயல் என்று சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள் எட்டு மாத போருக்கு பிறகு நான்கு பணக்கைகளை மீச்செடுத்ததற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய வெற்றியை அடைந்துவிட்டது என்றும் தரமான சாகசங்களை மேற்கொண்டிருக்கின்றது என்றும் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள் இஸ்ரேலிய தலைமைகள் நாங்கள் தோற்று போய் விட்டோம் என்றும் நாங்கள் முழுமையாக தோற்று போய்விட்டோம் என்றும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருப்பதை இந்த ஊடகங்கள் எவ்வாறு செய்திகளாக வெளியிட ார தெரியலை என்பதை தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டாலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஆதரவாக செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்கள் இந்த தோல்விகளை ஒப்புக்கொள்வதில்லை அதே இஸ்ரேல் பயங்கரவாதத்திற்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிடக்கூடியவர்களும் இந்த தோல்வியை ஒப்புக்கொள்வதில்லை நீங்கள் வெற்றி பெற்று விட்டது என்கின்ற இருக்கும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தலைமை தலைமைகளும் இராணுவ தலைமைகளும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்து வருகின்றார்கள் என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அத்தோடு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக போலியான செய்திகளை வெளியிடுவதன் மூலமாகவும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிடுவதன் மூலமாகவும் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை ஏனென்றால் நிச்சயமாக உண்மை ஒரு நாள் வெளிவந்தே தீரும் நியாயம் எப்போதும் வெற்றி பெற்றே தீரும் தற்போது அவசரகால அரசாங்கத்திலிருந்து பென்னி கான்சும் ஏனைய இரண்டு அமைச்சர்களும் முழுமையாக தங்களுடைய ராஜினாமா செய்திருப்பது நெச்சன்யாகுக்கு பேரிடியாகவே அமைந்துள்ளது மேலும் அவசர கால அரசாங்கத்திற்கும் ஏற்படுத்தியுள்ளது அது மட்டுமல்லாமல் அவசர கால அரசாங்கத்தின் சட்டத்தன்மையையும் கேள்விக்குட்படுத்தியுள்ளது அதே நேரம் நெச்சன் யாகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூற்றி இருபது இடங்களில் அறுபத்தி நான்கு இடங்களை தற்போது தக்கவைத்துள்ளார் எனவே இதனால் நெற்றன்யாகுவின் அரசானது உடனடியாக கலைக்கப்பட மாட்டாது அதே போன்று நெற்றன்யாகுவின் அரசிலே இருக்கக்கூடிய இன்னும் ஆறு அமைச்சர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்வார்களாக இருந்தால் நெச்சன் பாராளுமன்றத்திலே பெரும் பெரும்பான்மையை இழந்து விடுவார் இந்த சந்தர்ப்பத்தில் தானாகவே நெச்சன்யாகுவின் அரசு கலைக்கப்பட்டுவிடும் இருப்பினும் தற்போது கான்ஸ் வெளியேறி இருப்பதனால் இந்த அவசர கால அரசாங்கத்தை வைத்துக் கொண்டு நெச்சன்யாகுவினால் எதுவுமே செய்ய முடியாது நெச்சன்யாகுனுடைய அவசர கால அரசாங்கமானது பலவீனமான அரசாக மாற்றப்பட்டு விட்டது எனவே இனி வரக்கூடிய காலங்களில் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு ஆரம்பிப்பார்கள் அது மட்டுமல்லாமல் தற்போது பதவி விலகிய கான்ஸும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் எதிர்கட்சி தலைமைகளும் ஒன்றிணைந்து தேர்தலை நடத்துவதற்கான மிகப்பெரிய போராட்டங்களை ஆரம்பிக்கப் போகின்றார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பில் அவசரமாக தேர்தலை நடத்துவதற்கான எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்கப் போகின்றார்கள் இதனால் நெற்றன்யாஹுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய சிக்கலான சவாலான காலங்களாகவே இருக்க போகின்றது இன்னும் ஒரு மாதத்திற்கு இந்த அவசர கால அரசாங்கத்தை கொண்டு செல்வதே நெற்றன்யாஹுக்கு மிகப்பெரிய சவாலாக அமைந்துவிடும்

ஐநாவின் பாதுகாப்பு சபையில் அமெரிக்காவானது முன்வைத்துள்ளது ஆரம்பத்தில் அமெரிக்கா முன்வைக்கும் சந்தர்ப்பத்தில் முழுமையாக மறுத்துவிட்டார்கள் தலைமைகளை நாங்கள் கத்தார் நாட்டிலிருந்து முழுமையாக வெளியேற்றுவதற்கான அடுத்த கட்ட வேலை திட்டங்களையும் அழுத்தங்களையும் வழங்கியிருந்தார் இருப்பினும் நாங்கள் ஒரு சரணடைய போவதில்லை என்றும் எங்களுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளும் வரை எந்தவிதமான ஒப்பந்தங்களையும் கைச்சாத்திட போவதில்லை என்றும் ஹனி அவர்கள் தெரிவித்திருந்தார் எனவே எனவே இதனை தொடர்ந்து தற்போது அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபையில் இரண்டாவது தடவையாக முன்மொழி ஒன்றை முன்வைத்துள்ளது அத்தோடு இந்த முன்மொழிவானது காசாவில் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துமா என்பது மிக பெரிய கேள்விக்குரியே பெரும்பாலும் தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்துவதற்காகத்தான் குறித்த முன்மொழிவை அமெரிக்கா முன்வைத்திருக்கலாம் என்றும் சில பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள் அது மட்டுமல்லாமல் குறித்த முன்மொழிவு தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை எனவே பெரும்பாலும் இந்த முன்மொழிவையும் ரஷ்யாவும் சீனாவும் வீட்டோ செய்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது கடந்த இருபத்தி நான்கு மணித்தாலத்திற்குள் மத்திய காசாவின் குருஜி தேரால்பாலா பிரதேசங்களிலும் வடக்கு காசாவினுடைய பிரதேசத்திலும் சிறிதளவிலான தாக்குதல்களை இடம்பெற்றுள்ளன இதற்காக பிரதேசத்திலே அலக்சா படையினரும் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை இதன் ஆரம்பமாக குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர் தாங்கி வாகனங்களையும் விலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி மூன்று மெர்காவா போர்த்தா வாகனங்களை ஒன்றன்பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள் மேலும் குறித்த பிரதேசத்தில் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும்

இரண்டு மெர்காவா போர் தங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள் மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் யாசின் ஏவுகணை மூலமாக வேற்றியாடியுள்ளார்கள் இதைத் தொடர்ந்து அல் கசாம் படையினர் குவைட் வைத்தியசாலை கருகாமையில் மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர் தங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள் அதே போன்று தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலே ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்க வழி பாதையிலே தான் இந்த பொறியினை வைத்துள்ளார்கள் மேலும் இந்த பொறியிலே ஐந்துக்கும் அதிகமான இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள் அடுத்து அல் கசாம் படையினர் சௌரா முகாம் பிரதேசத்திலே ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள் ராதியா வெடிகுண்டையும் ஷவாஸ் வெடிகுண்டையும் தண்டர் வெடிகுண்டையும் பயன்படுத்திய இந்த பொறியினை வைத்துள்ளார்கள் மேலும் இந்த பொறியில் ஒரு விசேட சிப்பாய் பொறியியல் துறை படையினர் வசம் சிக்கியுள்ளார்கள் உள்ளார்கள் இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்க செய்யப்பட்டு அவர்கள் இதைத் தொடர்ந்து இவர்களை அள்ளி செல்வதற்காக இன்னும் ஒரு படை குழு ஒன்று குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்துள்ளது இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் ஒரு வீச்சிற்குள்ளே இவர்களை நகர்த்தி அந்த வீச்சினை டிபிஜி தாக்குதலின் மூலம் அகளித்துள்ளார்கள் இதனால் குறித்த வீடும் முழுமையாக தரைமற்றமாக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தம் அளிக்கப்பட்டுள்ளார்கள் இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் அல் பிரதேசத்தில் பிரதேசத்திலே ஒரு புல்டோசர் வந்து

டைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் எனவே இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள் தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்